Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் rangolioviya. ரொம்ப நாளாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்காக தான் இந்த ஆடியோ. இந்த சேனல் ஆரம்பித்ததுலேயே எனக்கு ரொம்ப பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது என்னென்னா, எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கீங்க. அதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். அப்போல்லாம் யாருமே அவ்வளோக்கா கமெண்ட்டே பண்ண மாட்டாங்க. அதுக்காகலாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக நம்ம கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் போடுறோம். உங்கள் கிட்டே இருந்து வர ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டினியூஸாக நிறைய பேர் எல்லா கோலத்துக்குமே ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்களாம் இப்போ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாகவே ஆயிட்டாங்க. இப்போலாம் நான் அவங்களுக்காக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனா இல்லை அவங்க எனக்காக கமெண்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. எனிவேஸ், எல்லாருக்கும் என்னோடய கோலம் பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் தான். என்னோடய இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு என்னோடய கோலம்லாம் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட கமெண்ட்காகவும் நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். Thank you so much. கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து லாங் வீடியோஸ் பார்க்கறதில்ல. அதனால தான் நம்ம வந்து நிறைய ஷார்ட்ஸ் போடுறோம். ஒரு நாளைக்கே எப்படியும் கண்டினியூஸாக டெய்லி கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். Okay, thank you. ரீசெண்டாக நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற sisters and friends Manimekalai, Lavanya, Vaishnavi, Kaushik, Radha, Arokiasamy, Sindhuja, Sangeetha, இன்னும் நிறைய பேர் வந்து ஐடியா இருக்குது. அவங்க நேம்ஸ் எல்லாம் தெரியல. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நம்ம சேனலில் வர கோலம்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் பேர் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you so much, thank you very very much. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனலில் இருக்க ஒரு கோலம் விடாமல் எல்லா கோலமும் என்னோடய ஓன் க்ரியேட்டிவிட்டியில் போட்ட கோலம் தான். கண்டிப்பாக ரெகுலராக பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் அடிக்கடி எனக்கு கமெண்ட் பண்ணுறது வந்து, அக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது அப்படின்னு பண்ணியிருக்கீங்க. என்ன சப்போர்ட் பண்ணுற உங்களுக்காக நான் டெய்லியுமே கண்டிப்பாக ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ணி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன் ரங்கோலிஸ் தான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதே போல் தான் என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் டெய்லி பாருங்கள். இனிமேல் நீங்கள் பார்க்குற நம்மளோட கோலம்லாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட கமெண்ட் தான் எனக்கு நிறையா மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நிறையா வந்து பூஸ்டப் பண்ணி கொடுத்து இன்னும் நிறைய நல்லதாக போடணும் தோணிகிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்டுமே. Thank you so much. நம்ம சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு voice over video. எப்படி பேசணும்னு தெரியல, இதுக்காகவே ரொம்ப நாள் வந்து ஆடியோ எடுக்காமலே இருந்தேன். சரி ஓகே, நீ கண்டிப்பாக பேசணும்னு சொல்லி தான் இந்த ஆடியோ. மனசில் நினச்சதை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி ஷேர் பண்ணிட்டேன். என்னோடய வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் டெய்லி வாய்ஸ் ஓவர் கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all, each and every one. Thank you, thank you, thank you so much. Bye bye.